தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் வலுத்துருச்சே. பத்தாம் இடம் ஒரு ஒருத்தர் லக்கணத்திலேருந்து பத்தாம் இடம், ராசியிலேருந்து பத்தாம் இடம், இது நல்லா இருந்துச்சுன்னா தொழில் அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கும். பத்தாம் இடத்துல சூரியனுடைய துணை, அப்ப அரசு உதவி இவர்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு என்ன நடக்குது பாருங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. ஒன்பதுக்குரிய செவ்வாய பத்துக்குரிய குரு பார்க்கிறார். நாலாம் இடத்துக்குரிய புதனும் பத்தாம் இடத்துக்குரிய குருவும் பரிவர்த்தனை. அதனால இவர்களுடைய தொழில் வளம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இந்த ஆண்டு இவர்களுக்கு கைகூடி வரப்போகுது. பெரிய வெற்றி கிடைக்கும். நல்ல மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். கல்வி சாலைகள் நடத்தக்கூடியவர்கள், பிபிஓ சென்டர் நடத்தக்கூடியவங்க, கம்ப்யூட்டர் நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள் பல மாறுதல்களை சந்திப்பார்கள். சில நெருக்கடிகள் இருக்கும். நெருக்கடி வரும்போது தாங்க நம்ம யாருன்னு உலகத்துக்கு நம்ம காட்ட முடியும். அப்படி நல்ல நேரங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்லையும் நல்லா ஜெயிக்க முடியும். ஆறுல கேது. வேலை வாய்ப்புல கொஞ்சம் கவனமா இருக்கும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைச்சிருது. ஆனா அரசு துறையில இருக்கிறவங்க லஞ்சலாவணிய வழக்கு, வம்பு வழக்குகளை சிக்கிக்கிடுவாங்கன்னு இருக்கு. அதனால மீனராசியை சேர்ந்தவங்க, வேலைக்கு போறவங்க கொஞ்சம் கவனமா நேர்மையா வேலை பார்த்துக்கிறது நல்லது.